அன்பானவர்களே, இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். என்னை கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை என்னவென்றால், அவர் வல்லமை உள்ளவர், உனக்காக செய்ய வேண்டியதை அவர் நிறைவேற்றி முடிப்பார், செய்து முடிப்பார். தாமதித்துக் கொண்டிருக்கிற காரியங்கள் எல்லாம் கர்த்தர் தம்முடைய வல்லமை அனுப்பி அதை செய்ய போகிறார். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, செப்பனியா 3:17 சொல்லப்பட்டிருக்கிறது, உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிப்பார், அவர் உங்களை ரட்சிப்பார். அப்போஸ்தலர் 10:37 சொல்லப்படுகிறது, இயேசுவாகிய தேவன் நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்தாவினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். ஆகினாலே அவர் தம்முடைய வல்லமையின் கிரியைகளை வெளிப்படுத்தி வியாதிகளை குணமாக்கினார், மரணத்திருக்கிறவர்களை எழுப்பினார், அற்புத அடையாளங்களை செய்தார், ஜனங்களுக்கு நிறைவானவைகளை அவர் செய்ய முடிந்தது, அவரை நன்மை செய்ய முடிந்தது, பிசாசின் கிரியைகளை அழிக்க முடிந்தது. இயேசு கிறிஸ்துக்குள் இருந்த வல்லமை. என் அன்புக்குரியவர்களே, சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அல்லேலூயா, தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்திலே துதியுங்கள், அவருடைய வல்லமை விளங்கும் ஆகாய விரிவை பார்த்து துதியுங்கள். வல்லமை, அவருடைய வல்லமை ஆகாயத்திலே விரிவுகளிலே அவருடைய வல்லமை விளங்கி இருக்கிறது. பூமியில் அவருடைய வல்லமை விளங்கி இருக்கிறது. எதிரிகள் மீது அவருடைய வல்லமை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. என் அன்புக்குரியவர்களே, அவருடைய பிள்ளைகள் மீது அவருடைய அன்பின் வல்லமை, வாக்குத்தத்தத்தின் வல்லமை, பரிசுத்தத்தின் வல்லமை, ஆசீர்வாதத்தின் வல்லமை, அவருடைய இரக்கத்தின் வல்லமை, கிருபையின் வல்லமை, தெய்வீக வல்லமை, இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை, அவருடைய மகத்துவத்தின் அவருடைய இதயத்தில் உள்ள வல்லமைகள் எல்லாம் நமக்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய வல்லமையுள்ள கிரியைகளுக்காக அவரை துதியுங்கள், மாட்சிமை பொருந்திய அவருடைய மகத்துவத்திற்காக அவரை துதியுங்கள். மாட்சிமையும் மகத்துவம் உள்ள அவருடைய பரிசுத்தத்தின் வல்லமை நமக்காக கிரியை செய்கிறது, கிரியை செய்கிறது. ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, லூக்காவிலே 1ஆம் அதிகாரத்திலே 49ஆம் வசனத்திலே மரியாள் சொல்லுகிறார்கள், வல்லமையுடையவர் மகிமையானது எனக்கு செய்தார், வல்லமையுடையவர் மகிமையானது எனக்கு செய்தார். அதுதான் சொல்ல, கிருபை பெற்றவளே வாழ்க. தகுதி இல்லாத ஒருவர்களுக்கு தகுதி கிடைத்தது இயேசு கிறிஸ்துவை பரிசுத்தாவினால் பெற்றெடுக்கக்கூடிய ஒரு தகுதி, ஒரு கனம், மேன்மை. இயேசு கிறிஸ்துவினுடைய தாய் என்கிற ஒரு வார்த்தை உனக்கு கொடுக்கப்பட்டது. எனக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், வல்லமையுடையவர் மகிமையான கிரியைகளை உனக்கு செய்ய போகிறார். இந்த உலகம் உன்னை தள்ளி வைத்திருக்கலாம், அற்பமா எண்ணி இருக்கலாம், இனி இவன் விளங்காதவன் என்று சொல்லி ஒதுக்கி வைத்திருக்கலாம். தேவனுடைய கிருபை, அவருடைய வல்லமையின் கிருபை உங்களை தகுதிப்படுத்தி கனப்படுத்தி உனக்கு செய்ய வேண்டியதை செய்து முடிக்க போகிறது. மரியாளுக்கு தேவனால் செய்ய முடியும் என்றால், ஒரு நிச்சயிக்கப்பட்ட ஒரு பெண்ணுக்கு அவர் கர்ப்பத்தின் கனியை கொடுக்க முடியும் என்றால், இந்த உலகத்திலே அவரால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. உங்களுடைய பிரச்சனைகள் அவருக்கு சாதாரணமானது, உங்களுடைய போராட்டம் அவருக்கு சாதாரணமானது. உங்களால் முடியாது என்று சொல்லி சோர்ந்து போய் நிற்கிற காரியம் அவரால் முடியும். உன் பலவீனத்தை பலனாய் அவரால் மாற்ற முடியும். உனக்கு ஒரு வாழ்க்கை அவரால் கொடுக்க முடியும். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நன்றி பிள்ளை. எல்லாம் முடிந்தது, எல்லாம் முடிந்தது யோபுடைய வாழ்க்கையில. ஆனால் யோபு சொல்லுகிறார், நீர் தேவரீர், நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், சகலத்தையும் செய்ய வல்லவர். நீர் செய்ய நினைப்பதை தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது. கர்த்தர் என்ன நினைத்திருக்கிறாரோ அவர் செய்கிறது தடைப்படாது. ஏன்னா நம்முடைய நினைவுகளை பார்க்கல, அவருடைய நினைவுகள் உயர்ந்தவைகளும் மகிமையானவைகளும் நேர்த்தியானவைகளும் நம்மை குறித்து ஜெயமானவைகளா இருக்கிறது. ஆகையினால அவருடைய நினைவுகள் உன் சிறையிருப்பு திருப்பி உன் கண்ணீரை துடைத்து உன் வியாதியை குணமாக்கி உனக்கு அற்புதத்தை செய்யணும். நீ இழந்த வாழ்க்கை மறுபடியும் கொடுக்கணும், இழந்த ஊழியத்தை மறுபடியும் கொடுக்கணும், இழந்த ஆசீர்வாதத்தை மறுபடியும் கொடுக்கணும், இழந்த பொருளாதாரத்தை மறுபடியும் கொடுக்கணும், இழந்த சொத்துக்களை மறுபடியும் கொடுக்கணும். என் ஆண்டவர் சொல்ல, இழந்த கர்ப்பத்தின் கனியை மறுபடியும் கொடுக்கணும், இழந்த வாழ்க்கையை, திருமண வாழ்க்கையை மறுபடியும் கொடுக்கணும். கர்த்தரால் முடியுங்க. இழந்த பரிசுத்த வாழ்க்கையை மறுபடியும் தேவனால் கொடுக்க முடியும். உன்னை அடிமைத்தன வாழ்க்கையிலிருந்து உன்னை விடுவித்து மறுபடியும் மகிழ்ச்சியின் வாழ்க்கையை உனக்கு கொடுக்க முடியும். துக்கத்தை மாற்றி மகிழ்ச்சியின் வாழ்க்கையை கொடுக்க முடியும். அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே கிடையாது. யோபுக்கு செய்தார், உனக்கும் செய்வார். ஆமென். என்று தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் ஒரு சில காரியங்களை இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழும் பொழுது அவருக்குள்ளிருந்து வல்லமை புறப்பட்டு போய் ஒரு சில காரியங்களை செய்தது. என்ன? முதலாவது லூக்கா 5ஆம் அதிகாரத்தில் நீங்கள் 20-24 வரைக்கும் வாசிக்கும் பொழுது அங்கே திமிர்வாதக்காரருடைய பாவங்களை மன்னிக்கிற வல்லமை. அவர் பாவங்களை மன்னிக்கும் பொழுது அவன் வியாதி சுகமாக்கப்பட்டது, அவன் எழும்பி நடக்க ஆரம்பித்தான். இன்றைக்கு என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, பாவங்களை மன்னிக்கக்கூடிய வல்லமை அதிகாரமும் இயேசு கிறிஸ்து கிட்ட மட்டும்தான் உண்டு.
இந்த உலகத்துல நீங்க எங்க போனாலும் சரி, எங்க போனாலும் புண்ணிய நதியில குளிச்சாலும் சரி, இல்ல இஸ்ரேல்ல போய் யோர்தான்ல குளிச்சாலும் சரி, இல்ல இந்தியாவில் இருக்கிற எந்த தண்ணியில குளிச்சாலும் சரி, உங்க பாவம் போகாது. பாவத்தை செய்து கொண்டு ஞானஸ்தானம் எடுத்தாலும் பாவம் போகாது. பாவம் செய்து கொண்டு திருவிருந்து எடுத்தாலும் பாவம் போகாது. அப்போ பாவத்திலிருந்து விடுதலை பெறுகிறதற்கு ஒரே வழி இயேசு கிறிஸ்து தான். ஏனென்றால் வேதம் சொல்லப்படுகிற நம்முடைய பாவங்களை அறிக்கையிடும் பொழுது நாம் பிழைப்போம். அப்ப நம்முடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய அதிகாரம் இயேசு கிறிஸ்து இடத்துல மட்டும்தான் உண்டு. அந்த மன்னிக்கிறவர் இடத்துல உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுங்கள். உங்கள் திமிர்வாதம் நீங்கி போகும், பாவத்தின் கிரியைகள் அகன்று போகும், நீங்கள் உயிர் பெற்று எழுவீர்கள். ரெண்டாவது, லூக்கா 5:17 சொல்லப்பட்டிருக்கிறது, பிணியாளிகளை குணமாக்கத்தக்கதாக இயேசு கிறிஸ்துக்குள்ளிருந்து வல்லமை புறப்பட்டு போனதாம், விளங்கிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. லூக்கா 6:19, அவரிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு போய் எல்லாரையும் குணமாக்கினபடியால் ஜனங்கள் யாவரும் அவரை தொடும்படி வகை தேடினார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தருடைய குணமாக்க வல்லமை செயல்பட போகிறது. யெகோவா ராஃபா, நானே உன் பரிகாரி என கர்த்தர் சகல வியாதி உன்னை விட்டு குணமாக்குறவர் உனக்குள் வந்து விட்டார், உன்னை தேடி வந்திருக்கிறார். இன்றைக்கு எப்பேற்பட்ட வியாதி சுகமாக்க அவர் வல்லவரா இருக்கிறார். ஒருவேளை நெஞ்சு வலியா இருக்கட்டும், தலைவலியா இருக்கட்டும், கால் வலியா இருக்கட்டும், இடுப்பு வலியா இருக்கட்டும், எந்த வியாதியா இருந்தாலும் சரி, என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இயேசு உங்களை தொட்டு சுகமாக்க போகிறார். படுத்திருக்கிறவனை குணமாக்கவர் வல்லவரா இருக்கிறார். ஆண்டவர் தாமே உங்களை குணமாக்குவார். யெகோவா ராஃபா இன்றைக்கு அவருடைய வல்லமை விளங்க உன் நடுவில் வந்து அவர் உன்னை தொட்டு சுகமாக்குவார். ஹல்லேலூயா. மூன்றாவது பாயிண்ட் வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. லூக்கா 4:33-36 வரைக்கும் வாசித்து பாருங்கள். அங்கே ஜெபாலயத்திலே அசுத்தாவி பிடித்த ஒருவன், அசுத்தாவி பிடித்திருந்த ஒருவன் இயேசு கிறிஸ்து அவனை பார்த்து பேசும் பொழுது பாருங்கள், என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்துவை பார்த்ததுமே அவைகள் இயேசு கிறிஸ்துவின் வல்லமை குறித்து சொல்ல ஆரம்பித்து விட்டது. அவர் பரிசுத்தர், அவர் பரிசுத்தர், அவர் இந்த உலகத்திலே தம்முடைய தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்ற வந்தவர் என்று சொல்லி அவைகள் சொல்ல ஆரம்பித்து விட்டது. பிசாசினுடைய முடிவை அதுவே பேச ஆரம்பித்து விட்டது. அந்த அளவுக்கு தேவனுடைய வல்லமை புறப்பட்டு வந்தது. பிசாசின் முடிவு, சத்துருடைய முடிவு இயேசு கையில் இருக்கிறது என்பதை காலம் வருகிறதற்கு முன்னே வந்தீரே என்றால் முடிவை இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே கொடுக்க போகிறார் என்று பிசாசு தெரிந்து வைத்திருந்தது. இன்றைக்கு உங்களை வாட்டுகிற, உங்களை பிடித்திருக்கிற, உங்களை வேதனைப்படுத்துகிற சத்துருடைய கிரியைகளை இயேசுவின் நாமத்தினாலே அழிக்கப்பட போகிறது. ஒரு பெரிய விடுதலை உங்கள் வாழ்க்கையில வரப்போகிறது. என் அன்பு தேவனுடைய பிசாசின் கிரியைகளை கர்த்தர் அழிக்க அவர் இந்த உலகத்திலே வந்தார். ஆகினாலே சத்துருடைய கிரியைகள் மீது உனக்கு ஜெயத்தை கொடுப்பார், வெற்றியை கொடுப்பார். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இயேசுவை நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்கள். அவருடைய வல்லமையை நாடுங்கள். வல்லமையுடையவர் மகிமையானது செய்ய போகிறார். வல்லமையுள்ளவர் உன் நடுவில் இருக்கிறார். அவர் பெரியவராக இருக்கிறார். உங்களுக்கு கை கூடி வராது கை கூடி வரும். தோல்விகள் எல்லாம் ஜெயமாய் மாறும். எல்லா நன்மைகளும் நடக்க போகிறது. ஆமென். அன்புக்குரியவர்களே, வேதம் சொல்லப்படுவது போல அவர் வல்லமையுள்ளவர். அவர் உனக்கு செய்ய வேண்டியதை செய்து முடிப்பார். ஹல்லேலூயா. பரலோக பிதாவே, அன்பின் தகப்பனே, இதை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் உம்முடைய கிரியைகள் வெளிப்படட்டும். உம்முடைய வல்லமுள்ள கிரியைகள், உம்முடைய வல்லமுள்ள செயல்கள் வெளிப்படட்டும். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில நீர் அற்புதங்களை செய்வீராக, அதிசயங்களை செய்வீராக. உடைய கண்ணீர் துடைக்கப்படட்டும், வியாதி நீங்கட்டும், கடன் பிரச்சனை நீங்கட்டும், போராட்டங்கள் நீங்கட்டும், பிரச்சனைகள் நீங்கட்டும். கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.